பெரியவங்க சொன்னா மறுக்கூடாது.
நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா? போடா அடங்கொன்னியா அடங்கொப்பமவனே.
அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஏ boy, you jumping.
Okay boss.
பாஸ்டா போ.
தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போன.
இங்கே வச்சு அச்சாதான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே ஏட்டேவா அச்சான்னு வேர்ல்டு ஃபுல்லா ரீச் ஆகும்ல.
வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா? பாக்குறியா?
டேய் பழனி, எப்படா வந்த?
எப்ப வந்தையா? என்னைய பார்க்கவே இல்லை நீ.
ஆளை கொண்டாந்தாச்சு, ஆபரேஷன் பண்ணி ஹைட்ட தடுங்க.
ஹைட்ட தடுக்கவா? வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா. அப்பேற்பட்ட என்கிட்டயே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குறேன்.
मुझे पैसा चाहिए, मुझे पैसा चाहिए।
நான் கட்டுறேன்னு சொல்றேன்ல.
अरे मेरा पैसा चाहिए, अरे मेरा पैसा चाहिए, बोल पैसा चाहिए।
சும்மாரியா.
கண்ணனுங்களா, நான் முதல்ல எப்போதுமே வாங்கிக்குவேன், அப்புறம் தான் திருப்பி கொடுப்பேன். அன்பும் சரி, அடியும் சரி.
நீ போட்டது குரு விளையாடல், நான் போட்டது திருவிளையாடல்.
என் குடும்பம், என் குடும்பம் என்னை தாண்டி தாண்டி தொடரா பார்க்கலாம்.
வாலு போய் கத்தி வந்தது டும் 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 டும். போலீஸ் போய் ஐடி வந்தது டும் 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 டும்.
ஏய் ஏய், நான் பேசிக்கிட்டே போறேன். நான் யாரு தெரியுமா உனக்கு? என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா?
ஒரு மணி நேரம் என்ன இப்ப சொல்லுதேன், இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள ராஜாவோட குழந்தை இங்க இருக்கும். அதான் வர்கீஸ்.
அந்த அபிஷேக் சொல்லுமா.
ஜாக்கெட்ட நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம்.
Super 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 Abhishek. Abhishek
கழுதைய போட்டு விட்டு போவோமே அப்படியே வந்தேன். துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை.
அப்ப ரெண்டாவது
அடி ஒத குத்து.
நான் தொட்டது
ரெண்டாவது.
அது போக நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
வர்றேன், திரும்ப வர்றேன்.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன். நீ எதை சொல்ல சொன்னியா தானே உன்கிட்ட சொல்லு.
ஃபயர் தானே?
Wild fire.
சொல்றாங்க பெருசு, உங்கள்ட்ட கொஞ்சம் தனியா பேசணும், உள்ள போ. போங்க முறைக்கிற.
என்னடா சும்மா அவன நொச்சு நொச்சுன்னு குத்தின்னு போல போல ரத்தம் வர எடுத்தியா ஒரே சொருகு.
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
என்னையா பண்ணுவீங்க? எனக்கு ஒரு பிரச்சனை.
கதையை முடிச்சு வேணா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
மாமா மாமா, இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க மாமா.
அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
தொங்கு தொங்குடா.
ஆனா எதையுமே மறைக்காம நீ ஒரிஜினலா இருக்க பத்தியா? சுத்த தங்கண்டா நீ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.